Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தீபா வந்து அந்த குழந்தைய வச்சு கொஞ்சம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை வந்ததுலேருந்து நமக்கு ரொம்ப ராசியாக வந்து இருக்குல்ல, உனக்கும் ப்ரொமோஷன் வந்துருச்சு, உன் சின்ன தங்கச்சியும் வந்து பெரிய மனுஷி ஆகிட்டான்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தீபாவுக்கு வந்து ஃபோன் கால் வந்து வந்திருக்கு. மேடம், இது மாதிரி வந்து குழந்தைய காணுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க, ரெண்டு பேர் புகார் கொடுத்துருக்காங்களா, யார் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே முழு விவரத்தையும் வந்து கேட்டு முடிச்சிடுறாங்க. ஓ, அவங்கள்ட்ட இருந்தால் யாரும் இந்த ரெண்டு பேரும் வந்து வந்து வாங்கியிருக்காங்களா, ஓகே ஓகே என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. தீபா அந்த இடத்துல உடனே வந்து இந்த மாதிரி அம்மா அப்பா வந்து இந்த குழந்தைக்கு வந்து கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, அவங்க இது மாதிரி புகார் கொடுத்துருக்காங்களா, அவங்க கொண்டு போய் ஒப்படைச்சிட்டா வேலை முடிஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா இன்னும் 2-3 நாள் இந்த குழந்தை வந்து இருக்கலாமா, நமக்கே இந்த குழந்தை வந்து 2-3 நாள் இருந்ததுக்கே பிரிய முடியலையே, அப்போ நான் பெற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், ஆமாம்மா அதை நான் யோசிக்காமல் விட்டுட்டேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அக்கா உனக்கு தான் இந்த குழந்தை இவ்வளோ பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய கூடிய சீக்கிரம் வந்து பெற்றுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அவங்க குட்டி தங்கச்சி சரி சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இன்ஸ்பெக்டர் வந்து சூர்யா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. குழந்தை கிடச்சாச்சு, தீபாங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டில் தான் இந்த குழந்தை இருக்குங்கிற மாதிரி சூர்யாவுக்கு தெரிஞ்ச அதிகாரி வந்து சொல்கிறாங்க. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், இதுக்காக தான் இத்தனை நாளாக நான் வந்து காத்துக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வீட்டில் வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. உடனே தீபா வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சூர்யாவுக்கு. நான் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன், நீங்களும் அங்கேயே வந்துருங்கன்னு சொன்னோன்னே மாறிக்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. தாராக்கு வந்து தூக்கி வாரி போட்டுதான் அந்த இடத்துல என்னடா அது, நமக்கு என்னடா இவ்வளோ பெரிய சத்திய சோதனையாக இருக்குது, திருப்பி வரக்கூடாதுன்னு நினச்சா நம்ம ஒரு திட்டத்தை போட்டால் இங்கே வேற ஒரு திட்டம் இல்லை அமைஞ்சிருக்குங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம தாரா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க ரெண்டு அசிஸ்டண்ட் வந்து வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன்டா ஒரு வேலையும் வந்து சரியாக செய்ய மாட்டீங்களா மேடம், நேற்று 2-3 வாட்டியை வந்து அவங்க வீட்டுக்குள்ளேயே போயிட்டோம், அதுக்கப்புறம் வந்து அடி உதையெல்லாம் வாங்கிட்டு வெளில வந்தோம் தெரியுமா, அந்த குழந்தைய தொட்டாலே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக்குது, இவங்களுக்கும் தெரியுதோ இது வந்து மாயாஜாலமான குழந்தையா இருக்கும் போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட் வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுறியோ எது பண்ணுறியோன்னு தெரியாது, அவள் ஸ்டேஷனுக்கு போகும்போது வெறும் கை வீசிட்டு தான் போகணும், அங்கே எதுவும் இருக்கக்கூடாது, சூர்யா வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்கலான் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம் எங்களால் ஆன முயற்சி வந்து கண்டிப்பாக செய்கிறோம், நிச்சயம் நீங்கள் நினச்சது நடக்குங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லிடுறாங்க. தீபா வந்து வீட்டிலேருந்து வந்து குழந்தையோட வந்து கிளம்புறாங்க. அப்படியே வந்து காரில் போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சூர்யா வந்து பேசுகிறாங்க மாறிக்கிட்ட, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹஸ்பண்டு சார் நானும் வரேன், நீ இல்லை மாறி நீ ரொம்ப டயர்டாக இருக்க, அதான் குழந்தை கிடச்ச விஷயம் தான் நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத, தேவி அம்மா திருப்பி நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க, இதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தீபா மட்டும் அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் வந்து ஸ்கூட்டியில் வரவங்க அப்படியே தீபா வண்டிக்கு பக்கத்தில் நிப்பாட்டிடுறாங்க. அவங்க கீழே ஸ்லிப் ஆயிடுறாங்க போல இருக்குது. நான் வண்டியை பார்த்துக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவரை வந்து தூக்கி விடுங்கன்னு சொன்னோன்னே வண்டியை தூக்குற நேரமாக வந்து பார்த்து அந்த இடத்துல வந்து கதவை திறந்து அந்த ரெண்டு பேரும் வந்து தாரா சொன்ன மாதிரியே வந்து தூக்கிட்டு குடுக்குடுன்னு வந்து ஓடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க, கான்ஸ்டபிள் ரமேஷ் நீங்கள் ஓடிவாங்க, இப்போ நம்ம அவங்கள தான் துரத்தி பிடிக்கணும், நில்லுங்கடா நில்லுங்கடான்னொன்னே அவங்க மாட்டும் குடுக்குடுன்னு வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு செங்கல் பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ரெண்டு அசிஸ்டண்ட்டும் அங்கே பக்கத்தில் ஒரு ஆட்டோ இருக்குது. பொம்மி தான் அந்த ஆட்டோவோட ஓனர் போல் இருக்குது. அந்த ஆட்டோவில் வந்து அவங்க கொண்டு வந்து அதை வச்சுட்டு அப்படியே வந்து இவங்க மாட்டுக்கும் செங்கல் பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கையில் எதுவுமே இல்லை. அப்படியே எதுவும் இருந்தால் கூட நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப தீபா வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. சே சூர்யாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், பெற்றவங்க வந்து ரொம்ப அன்பாக பாசமாக வந்து இருப்பாங்களே, அவங்களோடது திருப்பியும் கிடச்சிருச்சுன்னா, ஆனால் இப்போ நம்பிக்கை கொடுத்துட்டு நம்ம பொறுப்பு இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டோமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க தீபா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டில் வந்து கேஷுவலாக வந்து சொல்லிட்டு நம்ம சூர்யா மாதம் வந்து கிளம்புறாங்க. அந்த அதிகாரியோட தான் வராங்க. சூர்யா வந்து எப்போதும் ஒரு அதிகாரிகிட்ட பேசுவாங்களே, அவங்களோட தான் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா வந்து இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு வீட்டிலேருந்து கிளம்புறப்ப சொன்னீங்களே, வர வழியில் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் இப்படி ஆயிடுச்சு, ஆல்ரெடி வந்து நேற்று ரெண்டு பேர் வந்து 2-3 வாட்டி வந்து இது மாதிரி பண்ண வந்தாங்க, நான் அவங்கள அடித்து துரத்த விட்டேன், இப்போ வர வழியில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாயிடுச்சு, அதனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அந்த ஆட்டோவில் வச்சுருந்தாங்களே பொம்மி மாட்டுக்கு மாதம் வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தாராவோட அசிஸ்டண்ட் வந்து ஐயோ என்னடா ஆட்டோ போயிட்டுருக்கு, இங்கே தான்டா ஆட்டோ இருந்துச்சு, தீபா ஏமாற்றிட்டோன்னு பார்த்தா என்னடா அப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பொம்மி ஃபேஸை காட்டல, ஆனால் பொம்மி ஆட்டோங்கிற மாதிரி தான் அங்கே வந்து எழுதியிருக்கு. மாசாக வந்து பொம்மி வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஆட்டோ பின்னாடி ஓடி தாண்டா ஆகணும், தாராக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவோம், இப்போ நமக்கும் கிடைக்காம சூர்யாவுக்கும் கிடைக்காம என்ன சொல்கிறதுனே தெரியலேன்னு சொல்லி தாராவோட அசிஸ்டண்ட் வந்து வேக வேகமாக ஆட்டோவை துரத்துறாங்க. அவங்களால எப்படி தான் ஆட்டோவை துரத்த முடியும், நம்பர் மட்டும் நோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல ஆட்டோவில் சைடில் ஃபோன் நம்பர் எதுவும் இருக்கான்னு பார்க்குறாங்க. இங்கே எப்படின்னு வந்து அங்கே ஃபோன் நம்பர்லாம் எதுவும் இல்லை, ஆட்டோவோட நம்பர் மட்டும் நோட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட்டு. இதை முதல்ல தாரா மேடம்கிட்ட சொல்லிட்டா நிச்சயம் அவங்க கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க லொக்கேஷனை, அதுக்கப்புறமேட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட்டு. என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சூர்யாவும் அந்த இடத்துல கேட்டோன்னே வீட்டில் இருக்கிற எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக நம்பிக்கை கொடுத்துட்டு அந்த நம்பிக்கையை வந்து உடச்ச மாதிரி ஆயிடுச்சு, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களோட வலி வேதனையெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, இப்போ எப்படி அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க போகிறோம், கண்டுபிடிச்சிடலாம் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சூர்யா வீட்டிலேருந்து யார் இது மாதிரி பண்ணாங்களோ அதை அவங்க தான் என் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்க, நான் முதல்ல அதை கண்டுபிடிச்சேன், இப்போ அவங்க தான் ரெண்டு பேரும் வந்து இது மாதிரி பண்ணியிருக்கணும், கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி அந்த இடத்துல தீபா வந்து நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யாக்கும் மாறி இதை எப்படி ஏற்றுக்க போகிறானே தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாகவே முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.